கர்நாடகாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் காங்கிரஸ் ஆட்சியை பிடித்தபோது siddaramaiah மற்றும் டி கே சிவக்குமாருக்கு இடையே அதிகார போட்டி ஏற்பட்டது. சீனியர் என்ற அடிப்படையில் Siddaramaiahவிடம் முதலமைச்சர் பதவியை ஒப்படைத்த காங்கிரஸ் தலைமை டி கே சிவக்குமாருக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு கொடுத்தது. அப்போது இரண்டு பேரும் ஆளுக்கு இரண்டரை ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்து கொள்ளலாம் என டீல் போட்டுதான் தலைமை இந்த விஷயத்தை சரிக்கட்டியதாக பேச்சு அடிபட்டது. Siddaramaiahவின் இரண்டரை ஆட்சி முடிந்துள்ள நிலையில் மீண்டும் அதிகார போட்டி ஆரம்பமாகிவிட்டது. டி கே சிவக்குமாரை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என அவரது ஆதரவாளர்கள் டெல்லிக்கு படையெடுத்து வருகின்றனர். ஆனால் ஐந்து ஆண்டுகள் நான் தான் முதலமைச்சராக இருப்பேன் என siddaramaiah தொடர்ந்து சொல்லி வருகிறார். கர்நாடகாவுக்கு வந்த காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே பேச்சுவார்த்தை நடத்தி நிலைமையை சரிக்கட்டியதாக தகவல் வெளியானது. இந்த நிலையில் சட்டமன்றத்தில் பேசிய siddaramaiah, தற்போது நான் தான் முதலமைச்சராக இருக்கிறேன், ஐந்து ஆண்டுகால ஆட்சியை நிறைவு செய்து மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் காங்கிரஸ் ஆட்சி அமைக்கும். காங்கிரஸ் தலைமை முடிவெடுக்கும் வரை நான் தான் முதலமைச்சராக இருப்பேன். இரண்டரை ஆண்டுகால ஆட்சி பற்றி நான் இதுவரை எதுவும் சொன்னதில்லை. அப்படி ஒரு ஒப்பந்தமே நாங்கள் போடவில்லை என பதிலடி கொடுத்துள்ளார். Siddaramaiahவின் பேச்சு டி கே சிவக்குமாருக்கும் அவரது ஆதரவாளர்களுக்கும் கடும் ஆத்திரத்தை கொடுத்துள்ளதாக சொல்கின்றனர். காங்கிரஸ் தலைமைக்கு கட்டுப்பட்டு அமைதியாக இருக்கும்போது வேண்டுமென்றே வம்பிழுக்கும் வகையில் siddaramaiah பேசியுள்ளதாக எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. siddaramaiah டெல்லி சென்று தலைமையை சந்திக்கவிருப்பதாகவும் பேச்சு அடிபடுகிறது. இது தொடர்பாக பேசிய dk shivakumar, Congress தலைமை இருவரையும் ஒன்றாக தான் டெல்லிக்கு அழைப்பார்கள், அந்த அழைப்புக்காக காத்திருக்கிறோம் என தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் யார் என்பதில் மீண்டும் மோதல் வந்துள்ள நிலையில் காங்கிரஸ் தலைமை நிலைமையை எப்படி சரிக்கட்டப் போகிறது என்ற கேள்வி வந்துள்ளது. rahul gandhi தலையிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி ஆட்சியை தக்க வைக்க வேண்டும் என karnataka congress கட்சியினர் கோரிக்கை வைத்து வருகின்றனர்.